Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கடுக்காயோட அறிவியல் பெயர் Terminalia Chebula. இதில் மதிப்புமிக்க மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. கடுக்காயில் டானிக்கல், செபுலிக் அமிலம், பிசின் நிலையில் இருக்குள்ள அந்த எண்ணெய், மந்த்ராவினோன்கள் இதெல்லாம் இருக்குது. இந்த கடுக்காயில் அனைத்து வகையான இரைப்பை, குடல் நோய்களுக்கும், ஆஸ்துமா, இருமல், வாந்தி, கண் நோய்கள், இதய நோய்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடுக்காயை சாப்பிட்டுட்டே இருக்கும்போது மலச்சிக்கல் பிரச்சனை வருவதை தடுக்கலாம். இந்த வீடியோவில் கடுக்காயினுடைய பயன்களையும் திரிபலா பொடி அப்படின்னா என்ன அப்படிங்கிறதையும் பல்வேறு விதமான நோய்களுக்கு இந்த கடுக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரிபலா சூரணத்துக்கு ஆயுர்வேதத்தில் தனி இடம் இருக்குது. பற்கள் முதல் இரைப்பை, குடல் பிரச்சனைகள் வரை பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்ட ஒரு சிறந்த மருந்தாக இது கூறப்படுது. திரிபலா அப்படின்னா என்ன, இதில் இருக்க சத்துக்கள் என்ன, கடுக்காயினுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு டக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. திரிபலா அப்படின்னா என்னன்னா, Kadukkai, தாண்டிக்காய், நெல்லிக்காய் என மூன்று பழங்களால் கொண்டு செய்யப்படக்கூடிய கலவையை தான் திரிபலா சூரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் நிறைஞ்சிருக்குது. இதில் மூன்று பழங்களில் Kadukkai பல நன்மைகளை கொண்டிருக்குது. திரிபலா சூரணத்தினுடைய பயன்களை பார்த்துருப்பீங்க. இப்போ கடுக்காயினுடைய பயன்களை சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறதுல Kadukkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பெரும்பாலானவங்க நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு Kadukkai ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். கடுக்காயை சாப்பிட்றதுனால இன்சுலின் சுரக்க கணைய பீட்டா செல்களை செயல்படுத்துது. இது பிரக்டோஸை குளுக்கோஸா உடைப்பதையும் குறைக்குது. Kadukkai இன்சுலினையும் ஒழுங்குபடுத்துது. தலைமுடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு Kadukkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மாசு, உணவு பழக்க வழக்கங்கள், அழகு சாதன பொருட்களோட பயன்பாடு, முடி உதிர்வு, வறட்சி, உடைதல் போன்ற பிரச்சனைகள் அதிகரிச்சுட்டு வருது. இவற்றுக்கு தீர்வு Kadukkai அப்படின்னு கூட சொல்லலாம். Kadukkai இலை பொடுகு மற்றும் முடி உதிர்தல் பிரச்சனையை குறைக்குது. இது வீக்கத்தையும் குறைக்குது. அது மட்டும் இல்லாமல் Kadukkai சர்ம உற்பத்தியை குறைக்குது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் முடி வளர்ச்சியை துரிதப்படுத்துது.
தோல் பராமரிப்புக்கு Kadukkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். Kadukkai சரும பிரச்சனையிலிருந்து பாதுகாக்க பயன்படுது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டிபாக்டீரியல் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சருமத்தினுடைய தரத்தை சேதமடையாம பாதுகாக்குது. இது முகப்பரு, சொறி போன்ற தோல் நோய்களிலிருந்தும் நம்மளை பாதுகாக்குது. மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கு Kadukkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கடுக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் மன அழுத்தத்தை குறைக்க உதவுது. அது மட்டும் இல்லாம பெண்களின் கருவுறுதலையும் அதிகரிக்குது. கண் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு Kadukkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். Kadukkai கண்களுக்கு நன்மை பயக்குது. கண் அலர்ஜி, வறண்ட கண்களுக்கு Kadukkai ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புரை பிரச்சனை இருக்கும்ல, அதுக்கு வழங்கக்கூடிய சிகிச்சைகளுக்கும் Kadukkai பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவில் Kadukkai வச்சு தயாரிக்கப்படக்கூடிய திரிபலா சூரணம்னா என்ன, அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, கடுக்காயினுடைய பயன்கள் என்ன, அது பல்வேறு விதமான நோய்களுக்கு எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.